இந்த நேரத்தில் தென்னிந்திய பிரபல பின்னணி பாடகர் இசையமைப்பாளர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் இந்த மேடைக்கு வருகை தந்திருக்கின்றார். எங்கே உங்கள் கரகோஷம்?
வணக்கம் வணக்கம். முதல்ல உங்களுக்கு வணக்கம். ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்மா. நீ- நீ- நீயும் என்னோட என்னோட தம்பி தான், நீ என்னோட தம்பி தான்.
சகோதரர்களே, ஒரு நிமிடம் அவரது கதையை கேளுங்கள்.
ரெண்டு பாட்டு பாட வந்திருக்கேன், ரெண்டு பாட்டு நான் பாடுறேன். ஹலோ, நானும் உங்க உங்களோட உங்க அண்ணன் தான் நான். நீங்க என்னோட தம்பி தான் என்ன, அதனால நீங்க கத்தலாம், கூச்சல் போடலாம், அது உங்களுக்கு உள்ளாத பிரச்சனை. எனக்கு இந்த பிரச்சனைக்கு எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. நான் இங்க பாட வந்திருக்கேன், உங்க மண்ணுக்கு பாட வந்திருக்கேன் நான். நீங்க வந்து அவங்களும் நம்ம பிரதர்ஸ் தான், அவங்க நம்ம நான் என்னோட பிரதர்ஸ் தான் அவங்க. எத்தனை பாட்டு பாடிருக்கேன் உங்களுக்கு, எத்தனை பாட்டு பாடிருக்கேன், எத்தனை நிகழ்ச்சி பண்ணிருக்கேன், அதெல்லாம் மறந்துடுறாங்க பாத்தீங்களா ஒரு நிமிஷத்துல. எனக்கு இங்க வந்து அவங்க இது வந்து ப்ரோக்ராம் புக் பண்ணும்போது எனக்கு வேற வழி கிடையாது, நான் வந்துதான் ஆனோம். உங்களுக்கு உள்ளாத பிரச்சனை, அதை நீங்க தீர்த்துங்க. ஐஸ்கிரீம் சில ஏனியாரோ மண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ.
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் நிலையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ, பூவின் மகளே நீ யாரோ, உன்னக நிலவே நீ யாரோ, பாதி கனவில் மறையும் பறவை யாரோ.
கனடிய தமிழர் பேரவையின் பத்தாவது தமிழர் திருவிழாவிற்காக தென்னிந்தியாவிலிருந்து வருகை தந்த பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்களையும் மற்றும் அமெரிக்கா, இந்தியாவிலிருந்து வந்த பாடகர் பாடகர்களை எங்களது சகோதரர்கள் அங்கிருந்து சில பொருட்களை வீசி அவமரியாதை செய்ததனால் அவர்கள் தொடர்ந்து பாட முடியாது. ஏன் இங்கிருக்கும் சூப்பர்சன் இசைக்குழுவினரும் தமது பாதுகாப்பு கருதி தொடர்ந்து இசை நிகழ்ச்சியை வழங்க முடியாது என்று கூறுகிறார்கள். இங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறீர்கள். என்ன நடந்தது என்பதற்கு நீங்களே சாட்சியம். கருத்து வேறுபாடுகள் நம்மில் இருக்கிறது. அதை நாகரிகமான முறையில் விமர்சிக்கலாம், வாதிடலாம். ஆனால் வன்முறை ஒரு காலமும் எமக்கு விடிவை தராது என்பதை மீண்டும் நிரூபிக்கின்றார்கள் இந்த சகோதரர்கள். இப்படியான அச்சுறுத்தல்கள், தடைகள் மத்தியிலும் பெருமளவிலான மக்கள் இங்கே வந்து இந்த தமிழர் திருவிழாவை சிறப்பாக்கி இருக்கிறீர்கள். ஆனால் இந்த இசை நிகழ்ச்சியை இந்த சகோதரர்கள் நடத்த விடாமல் தொடர்ந்து தடை வழங்கியதால் அந்த பாடகர் பாடகிகள் தொடர்ந்து பாட முடியாது. எனவே நீங்கள் அறிவீர்கள் என்ன இங்கே நடந்தது என்பதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்களாகிய நீங்களே சாட்சியம். நீங்கள் தான் என்ன செய்ய வேண்டும், எப்படி நாங்கள் வாழ வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டும். தொடர்ந்து சில பாடல்களை நமது நண்பர்கள் உங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். ஆனால் சூப்பர்சன் இசைக்குழுவின் இசை நிகழ்ச்சி இவர்கள் வழங்கிய இடையூறால் நிறுத்தப்படுகிறது, அவர்களின் பாதுகாப்பு கருதி. நன்றி அன்புறவுகளே.
சிங்களத்தின் இந்த தமிழ் ஃபெஸ்ட எங்களுடைய ஒட்டுமொத்த கனடா தமிழர்களுடைய முற்றுகை போராட்டத்தை இதோட நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம். இதோட நிறுத்தி இன்றைக்கு தற்காலிகமாக நிறுத்துகின்றோம். சிங்களத்துக்கு துணை போகின்ற சிடிசி கும்பல் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மாத்திரமன்றி சிங்களத்தை இன அழிப்பு என்பதை அவர்களுடைய வேலை திட்டத்திலையும் அறிக்கை வாயிலாகவும் வெளிப்படுத்த வேண்டும். அது மாத்திரமன்றி இனி வரும் காலங்களிலே எவரும் சிங்களத்துக்கு துணை போகின்ற வேலை திட்டங்களை முன்னெடுத்தால் அவர்களுக்கு அவர்களுடைய நிறுவனங்களுக்கு எதிராகவும் இப்படியான போராட்டங்களை முன்னெடுப்போம். அது ஆலயங்களாக இருக்கலாம், தேவாலயங்களாக இருக்கலாம், எங்கும் சிங்களத்தோடு சேர்ந்து இவர்கள் அனுசரணையாக செயற்பட்டால் அவர்களுக்கு எதிராகவும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்போம். எல்லோருக்குமான இறுதி எச்சரிக்கையாக கூறுகின்றோம், சிங்களத்தோடு தொடர்ந்து வேலை செய்வதை உடனடியாக உறவுகளை நிப்பாட்டிக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை நான்கு மணிக்கு இதே இடத்திலே சிங்களத்தினால் நடாத்தப்படுகின்ற திருவிழாவுக்கு எதிரான முற்றுகை போராட்டம் நடைபெறும். அனைவருமே பாதுகாப்பாக உங்களுடைய வீடுகளுக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு தரப்பட்ட அத்தனை பதாதைகள், அத்தனை கொடிகள் அத்தனையையும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் கொடுத்து விடுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. தமிழரின் தாகம், தமிழரின் தாகம், தமிழரின் தாகம். நன்றி.